ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் இருபத்து மூன்று. மிர்தாத் கிழட்டுப் பசுவை குணப்படுத்துகிறார். முதுமை பற்றி.
அத்தியாயம் இருபத்தி மூன்று. மிர்தாத் வயதான பசுவை குணப்படுத்துகிறார். முதுமை பற்றி பேசுகிறார். நரோண்டா. மடாலயத்தின் கிழட்டு பசு சிம்சும் ஐந்து நாட்களாக நீர் ஆகாரமின்றி நோய்வாய்ப்பட்டு கிடந்தது. சும்மா அப்படியே சாகவிட்டால் இழப்பு ஏற்படும் என்று அதை வெட்டி மாமிசத்தை விற்றுவிட சமாதம் கசாப்புக்காரனுக்கு ஆள் அனுப்பியிருந்தார். தகவல் அறிந்த குரு உடனே தொழுவத்திற்கு புறப்பட்டார். நாங்கள் எழுவரும் அவரை பின்தொடர்ந்தோம். சிம்சும் தலையை தொங்க போட்டபடி அசையாமல் சோகமாக நின்று கொண்டிருந்தது. கண்கள் அரைவாசி மூடியிருந்தன. மேனி மயிர் ஒளியிழந்து சடைபிடித்தாற் போல் இருந்தது. பிடிவாதமாய் மொய்த்த ஈயை விரட்ட எப்போதாவது காதை மெல்ல அசைத்தது. பின்னங்கால்களின் நடுவே அதன் பால் மடி சூம்பி போய் தொங்கியது. வயது முதிர்ச்சியின் காரணமாக சினையாகும் இனிய இதய வேதனையை அது இழந்து விட்டிருந்தது. பின்தொடை எலும்புகள் சமாதி கற்கள் போல் மேலே குத்திட்டு நின்றன. முதுகெலும்பும் விலா எலும்புகளும் எண்ணிவிடக்கூடிய அளவுக்கு மெலிந்திருந்தன. அதன் நீண்ட வால் விரைத்து போய் கொத்து மயிர் முனையுடன் நேராக தொங்கிக் கொண்டிருந்தது. வேதனைப்படும் அதன் அருகில் சென்று அதன் கொம்புகளுக்கு இடையிலும் கண்களுக்கு இடையிலும் குரு தட்டி கொடுத்தார். கன்னத்தை தடவினார். அவ்வப்போது முதுகையும் வயிற்றையும் தடவி கொடுத்தார். இவற்றையெல்லாம் அதனுடன் ஒரு மனிதருடன் பேசுவது போல் பேசிக்கொண்டே செய்தார். மிர்தாத், தாராள மனம் படைத்த எனது சிம்சும், உனது வாய்க்கவளம் எங்கே? நீ எவ்வளவு கொடுத்திருக்கிறாய்? அசைவோட உனக்கொரு வாய்க்கவளம் இல்லாமல் போயிற்றா? இன்னும் நீ எவ்வளவு கொடுக்க இருக்கிறாய்? இதுநாள் வரை எமது நரம்புகளில் சிவப்பாக ஓடிக்கொண்டிருப்பது உனது பனிவெள்ளை பால் அல்லவா? உனது கன்றுகள் எமது இறுகிய நிலங்களில் உழுது எத்தனை பசித்த வாய்களுக்கு உணவளித்தன. எமது மேய்ச்சல் பரப்பையெல்லாம் உனது கன்றுகள் அல்லவா நிறைத்தன. எமது விளை நிலங்களும் காய்கனி தோட்டங்களும் பழுத்து முதிர்ந்து குலுங்கி நிறைந்தது அவற்றில் நீ மேய மறுத்துவிட்டதால் அல்லவா? உனது இனிய குரல் எமது பள்ளத்தாக்குகளிலெல்லாம் இன்னும் எதிரொலிக்கின்றது. எமது பளிங்கு நீரோடைகளில் இன்னும் உன் அழகிய முகமே தெரிகிறது. எமது பூமி இன்னும் உனது காலடி குழம்புகளின் பதிவுகளை அழித்து விடாமல் பொறாமையுடன் பாதுகாத்து வருகிறது.
சிம்சிம், உனக்கு உணவாக நேர்ந்ததில் எமது புற்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தன. உன்னை தடவுவதில் கதிரவன் மகிழ்ச்சி அடைந்தான். உனது மெத்தென்ற மயிரடர்ந்த மேனியில் தவழ்ந்து செல்ல தென்றல் ஆனந்தமடைந்தது. பாலைவனமாய் உள்ள இந்த முதுமையிலிருந்து வேறு கதிரவன்கள் பிரகாசிக்கும், வேறு தென்றல்கள் தவழும், வேறு புதிய பிரதேசங்களுக்கு அழைத்துச் செல்லும் வாய்ப்பு கிடைத்ததற்காக இந்த மிர்தாத் நன்றி தெரிவித்துக் கொள்கிறான். நீ நிறைய கொடுத்திருக்கிறாய், நிறைய எடுத்துக்கொள்ளவும் செய்தாய். நீ இன்னும் நிறைய கொடுக்கவும் எடுக்கவும் செய்ய வேண்டியிருக்கிறது. மிகாஸ்டர், மனிதரிடம் பேசுவது போல் பேசுகிறீர்களே, உங்கள் பேச்சை சிம்சிம் புரிந்து கொள்ளுமா? மிர்தாத், இனிய மிகாஸ்டர், இங்கே சொற்கள் அல்ல முக்கியம். சொற்களால் என்ன அதிர்வு பிறக்கிறது என்பதே முக்கியம். விலங்கும் அதற்கு இடமளிக்கும். சிம்சிம்மின் கண்கள் வழியாக ஒரு பெண்தான் என்னை பார்க்கிறாள். மிகாஸ்டர், உயிர் போகும் தருவாயில் உள்ள சிம்சிம்மிடம் பேசுவதால் என்ன பயன்? முதுமையை தடுத்து இதன் வாழ்நாளை அதிகரித்து விட முடியுமா? மிர்தாத், முதுமை மனிதருக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் கொடிய பாரம்தான். மனிதர் தமது இதயமற்ற கவனக்குறைவால் அதை தேடிக் கொள்கிறார்கள். பிறந்த குழந்தை மேல் மிகுந்த கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் வயது முதிர்ந்தவரிடம் பாராமுகமாகவும் வெறுப்பாகவும் நடந்து கொள்கிறார்கள். கருணை காட்டுவதில்லை. பச்சை குழந்தை மனிதனாக வளர்வதை பொறுமையின்றி பார்த்திருப்பது போல எப்போது சவக்குழி அவனை விழுங்கும் என்று முதியவர் விஷயத்தில் பொறுமையின்றி காத்திருக்கிறார்கள். சின்ன குழந்தைகளும் மிக முதியவரும் திக்கற்றவர்கள். சிறியவர்களின் ஆதரவற்ற தன்மை திணிக்கப்படும் அன்பினாலும் தியாகத்தனமான பலரின் உதவியாலும் ஏற்படுவது. முதுமையின் ஆதரவற்ற தன்மை அதிகாரம் செலுத்த முடிந்தும் கூட முணுமுணுத்தபடி கிடைக்கும் சிலரின் உதவியால் ஏற்படு ஏற்படுகிறது. சிறியவர்களை விட அதிகமான இரக்கத்திற்கு உரியவர்கள் முதியவர்கள். ஒரு காலத்தில் மெல்லிய கிசுகிசுப்பை கூட கேட்கும் ஆற்றல் பெற்றிருந்த நுட்பமான காதில் நுழைவதற்கு இப்போது வார்த்தை மிக உரக்க சத்தம் போட வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்தில் துல்லியமாக பார்க்க முடிந்த கண்கள் இப்போது கரும்புள்ளிகளும் நிழல்களும் நடனமாடும் நாட்டியசாலையாகிவிட்டது. ஒரு காலத்தில் திடமாய் அழுத்தமாய் பதிந்த சிறகு முளைத்த கால்களும் வாழ்வையே வடிவமைத்த வடிவமைத்த கைகளும் இன்று பொம்மை கைகால்கள் ஆகிவிட்டன. முழங்கால் பிசகிவிட்டது. தலை பொம்மலாட்ட உருவத்தின் தலைபோல் ஆகிவிட்டது.
ஒரு காலத்தில் அழுக்காமல் சுழன்ற ஆட்டுக்கல் இப்போது தேய்ந்து குழி விழுந்து விட்டது. எழும்போது வியர்க்கிறது. விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில். அமர்ந்தால் மறுபடியும் எழுவோமோ என்ற பயம் பற்றி கொள்கிறது. ஒருமுறை சாப்பிட்ட பிறகு மறுபடியும் எப்போது சாப்பிடுவது பருகுவது என்பதே பிரச்சனையாகிவிடுகிறது. உண்ணாமல் பருகாமல் இருந்தாலோ மரணம் முளைவிட ஆரம்பித்து விடுகிறது. என் தோழர்களே, முதியவர்களை பாருங்கள். அவர்கள் பேச்சுக்கு செவி கொடுங்கள், கைகோர்த்து உதவுங்கள். அவர்களது பலவீனத்தை அன்பால் அகற்றுங்கள். அவர் இளமை மாறாமல் இருப்பதாக உணரும்படி உதவுங்கள். எண்பது ஆண்டுகள் என்பது கால பெருவெளியில் ஒரு கண் சிமிட்டும் நேரத்தை விட குறைவே. ஆனால் எண்பது ஆண்டு மனித வாழ்வு என்பது கண் சிமிட்டும் நேரத்தை விட அதிகம்தான். அவனது வாழ்வை அறுவடை செய்த அனைவருக்கும் அவனே உணவாகிறான். எல்லாராலும் அறுவடை செய்யப்படாத தனி மனித வாழ்வுதான் உண்டா? இந்த பூமி மேல் இதுவரை வாழ்ந்த எல்லா ஆண் பெண்களின் வாழ்வையும் நீங்கள் இந்த வினாடியில் அறுவடை செய்து கொண்டிருக்கவில்லையா? அவர்கள் பேச்சின் அறுவடை அல்லாமல் உங்கள் பேச்சு வேறென்ன? அவர்களின் சிந்தனைகள் அல்லாமல் உங்கள் சிந்தனைகள் வேறென்ன? உமது உடைகளும் உறைவிடங்களும் உணவும் உமது படைப்புகளும் விதிகளும் மரபுகளும் பழக்க வழக்கங்களும் அவர்கள் முன்பு வாழ்ந்து அனுபவித்து விட்டு போனவைதாமே. ஒரு சமயத்தில் நீங்கள் ஒன்றை மட்டும் அறுவடை செய்யவில்லை. எல்லா சமயங்களிலும் எல்லாவற்றையும் நீங்கள் அறுவடை செய்கிறீர்கள். நீங்களே விதைப்பவர்கள், அறுவடையாளர்கள், வெட்டுபவர்கள். நீங்களே விளை நிலமும் அறுவடை களமும். அறுவடை குறைவாக இருந்தால் விதைத்த விதையை பாருங்கள். அதாவது மற்றவர் விதைக்க நீங்கள் கொடுத்த வித்துக்களை பாருங்கள். அறுவடை செய்கிறவரையும் அவரது அரிவாளையும் விளைநிலத்தையும் களத்து மேட்டையும் கவனியுங்கள். எந்த முதியவரை நீங்கள் அறுவடை செய்து பயனை களஞ்சியத்தில் சேர்த்தீர்களோ அவர் உங்களது முக்கிய கவனத்திற்கு உள்ளாக வேண்டும். இன்னும் வளத்துடனும் அறுவடைகளுக்கு தயாராகவும் இருக்கிற முதியவரை, அவரால் இதுவரை பயனடைந்த பயனடைந்த முதியவரை வெறுப்பும் கசப்பும் கொண்டு நடத்தினால் இனிமேல் கிடைக்கப் போகும் அறுவடை உமது வாயில் கசக்கும். வயதான விலங்குக்கும் இது பொருந்தும். பயிரால் பயன் பெற்றுவிட்டு விதைத்தவரையும் நிலத்தையும் சபிப்பது நல்லதல்ல. என் தோழர்களே, எல்லா இன மக்களிடமும் எல்லா நாட்டு மக்களிடமும் அன்பாக இருங்கள். கடவுளை நோக்கிய உமது பயணத்திற்கு அவர்களே உணவு. முதியவர்களிடம் மட்டும் அதிக அன்பு காட்டுங்கள். இரக்கமற்று நடந்து கொண்டால் உமது உணவு ஊசிப்போகும். உமது பயணத்தின் முடிவிடத்தை நீங்கள் அடையவே மாட்டீர்கள்.
வயதான எல்லா விலங்குகளிடமும் கருணை காட்டுங்கள். மிக கடினமான உமது நெடிய பயண ஏற்பாடுகளுக்கு அவை கூட வரும். அவை நன்றியுள்ள ஊமை உதவியாளர்கள். குறிப்பாக வயதான விலங்குகளிடம் அதிக இரக்கம் காட்டுங்கள். உமது இதயம் கல்லாகி போனால் அவற்றின் நன்றி விசுவாசம் நன்றி கெட்டத்தனமாக மாறிவிடும், உங்களுக்கு இடையூறாகிவிடும். பால் வற்றியதால் சிம் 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 சிம்சிம்மின் கழுத்தில் கத்தி வைப்பது மிகப்பெரிய நன்றி கெட்ட செயல். நரோண்டா. குரு இவ்வாறு சொல்லி முடிக்கும் வேளையில் சமாதம் கசாப்புக்காரனுடன் வந்து சேர்ந்தார். கசாப்புக்காரன் பசுவை நெருங்கினான். அதை பார்த்த உடனே திடீரென்று கூச்சலிட்டான். அவன் குரலில் மகிழ்ச்சியும் கேலியும் இருந்தது. இந்த பசு சாகும் தருவாயில் இருப்பதாக எப்படி சொன்னீர்கள்? என்னை விட இது ஆரோக்கியமாக அல்லவா இருக்கிறது? இந்த பசு பசியால் தான் வாடிக்கொண்டிருக்கிறது. பரிதாபம், ஏதாவது தீவனம் போடுங்கள் என்றான் அவன். நாங்கள் திகைத்து போய் சிம்சிம்மை பார்த்தோம். அது அமைதியாக அசை போட்டு கொண்டிருந்தது. சமாதத்தின் மனம் கூட இறங்கிவிட்டது. சிம்சிம்முக்கு நல்ல சுவையான தீனி வழங்கும்படி அவர் ஆணையிட்டார். சிம்சிம் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டது.